ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப நாள் கழித்து நான் வீடியோ போடுறேன். நான் என்னுடைய மாடித்தோட்டம் பூந்தோட்டம், சின்ன ஒரு பூந்தோட்டம் வந்து திருப்பியும் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே இருக்கிற பூவெல்லாம் பறித்ததுக்கப்புறம் அடுத்த மொட்டு விட்டு எப்படி பூத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன மொட்டாக இருந்தது, பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேயும் பார்க்கலாம், ஒரு சின்ன மொட்டு, எல்லாமே பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் நான் சின்ன செடி வந்து ரெண்டு இது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். வாடாமல்லி தான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் பூ வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வாடாமல்லியில் ஏற்கனவே நான் வந்து மாலை கட்டி போட்டிருந்துருப்பேன். திருப்பி இவங்கெல்லாம் நல்லா மொட்டு வச்சு திருப்பி நல்லா வளர்ந்து எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த கோழி கொண்டை வந்து பறிச்சிட்டேன். குட்டி குட்டி பூவை பாருங்கள், அந்த இலைக்கு பக்கத்துலேயே வந்திருக்காங்க பாருங்கள், குட்டி குட்டி பூவாக வந்திருக்காங்க. இது மேலே இருக்கிறது வந்து விதை. இந்த விதையை எடுத்து போட்டோம்னா நிறைய செடி வரும். நான் எடுத்து பூ பறித்து ஒரு ரெண்டு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லா இதுவும் மொட்டு விட்டு இப்போ கொஞ்சம் பூலாம் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கலரில் மஞ்சள் கலரில் பார்க்குறக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நான் ரெண்டு வாரமாக வீடியோ போடவே இல்லை, உடம்பு சரியில்லை, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை, அப்பப்போ உடம்பு முடியாமல் போயிடுச்சு. இப்போ நல்லா ஆனவொன்னா மாடி தோட்டத்துக்கு ஆனால் ரெகுலராக வந்துடுவேன் தண்ணி ஊற்ற. இருந்தாலும் இவங்களை பார்க்குறது எடுக்கிறதுக்கு முடியலை. இப்போ தான் அது கிடச்சிச்சு எனக்கு. இந்த இவங்கெல்லாம் மொட்டு விட்டதே ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா பூ பறிச்சதுக்கப்புறம் எப்படி அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அடுத்தடுத்தாப்புல மொட்டு வச்சுட்டாங்க. மொட்டு வச்சு இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாருங்கள். இவங்கெல்லாம் அப்புறமா மொட்டு வச்சு எடுத்தது. உண்மையிலே மஞ்சள் கலர் வந்து அருமை தான். சின்ன தோட்டத்துலேயே மாடி தோட்டத்துலேயே சின்ன பூந்தோட்டம் இவ்வளோ அழகாக அருமையாக இருக்குது. ரோஸ் நல்லா பூத்துட்டாங்க. அது அங்கிட்டு தனியாக வச்சுருக்கனால நான் நான் எடுக்கலை. இந்த செவந்தி பூ எல்லாமே பறிச்சாச்சு. இலை விட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், மொட்டு விட்டுருக்காங்க பாருங்கள். இலை புது புது இலை விட்டு மொட்டு வச்சுட்டு வர்றாங்க. இனிமேல் தான் அவங்களோட பூவெல்லாம் வரும். இன்னும் கொஞ்சம் பெரிய தொட்டியில் வச்சுருந்தா இதெல்லாம் நல்லா வருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அப்படியே அதை வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரேன். பூ பூத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா அடுத்தாப்புல ஒரு பெரிய தொட்டியில் வச்சு இதை பராமரிக்கணும். இந்த கோழி கொண்டையில் தான் சின்னதாக ஒரு பூ வந்துக்கிட்டு இருக்காங்க, குட்டி குட்டியாக.
இது தனியாக ஒரு குட்டி செடி அவங்களா வளர்ந்துருக்காங்க பாருங்கள். எப்பவுமே எந்த பூ வந்தாலும் விதையை நான் அப்படியே ஊற்று விட்டுருவேன். பூ பூத்துனா இந்த விதையெல்லாம் இருக்குல்ல, அதில் எதனா ஏதாவது ஒரு செடி வந்துச்சுன்னா தனியாக எடுத்து ஊண்டி வச்சுருவேன்னா, அந்த மாதிரி விதை விழுந்ததில் ஒரு சின்ன செடி வந்திருக்காங்க வாடாமல்லியில். இவங்களும் ஒரு செடி தான் வச்சுருக்கேன். நல்லா கிளை விட்டு உங்களுக்கு வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இந்த மாடி தோட்டத்தில் வந்து சின்ன பூந்தோட்டங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டாலும் அதுக்கு பறித்து பூ பறிச்சதுக்கப்புறம் அவங்க வளர்ந்ததே நான் காமிக்கணும்ல, எந்த அளவுக்கு அவங்க வளர்ந்து எவ்வளோ செழிப்பாக நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த வெல்வெட் பூவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லோரும் அங்கிட்டு பறவையெல்லாம் சாப்பிட வந்துட்டாங்க. அவங்கள காமிக்காமல் ஒரு வீடியோ கிடையாது கண்டிப்பாக. இந்த வந்துட்டாங்க. இப்போ தான் சாப்பிட இறங்குறாங்க ஒவ்வொரு ஆளாக. ஏதோ சவுண்டு கேட்டு பறந்துட்டாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவெல்லாம் ஒரு அழகை பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு மன திருப்தியாக இருக்குது எனக்கு. இதுதான் சின்ன மொட்டு தான். இந்த மொட்டு வச்சுருக்காங்க, இதில் கொஞ்சம் விரிஞ்சு வந்திருக்காங்க. இப்படி தான் அடுத்தடுத்த பூவாக மொட்டு விட்டு அவங்க வாட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் மாடி தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு செடியை நீங்கள் வச்சு அழகு பாருங்கள். ரொம்ப அதிகமான செலவும் கிடையாது, அதிகமான பராமரிப்பும் கிடையாது. நான் வச்சுருக்கிறதெல்லாம் எல்லாம் பாருங்கள், சின்ன சின்ன டப்பா தான். இதெல்லாம் வெறும் வேஸ்ட்டான ஒரு டப்பாவில் தான் வச்சுருக்கேன். இதிலே ரெண்டு செடி வச்சுருக்கேன் பாருங்கள். இதிலே எத்தனை மொட்டு விட்ருக்காங்க, தனியாக ஒரு மொட்டு விட்டுருக்காங்க. உங்களுக்கும் சின்ன ஒரு டப்பா ஒரு சின்ன ப்ளேஸ் கிடச்சாலும் இந்த மாதிரி பூவெல்லாம் நீங்கள் வைக்க ஆரம்பிங்க, நல்லாயிருக்கும். பார்க்குறக்கு அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன இடத்துல சின்ன ஒரு பூந்தோட்டங்கிற மாதிரி அழகாக வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். சரி, ஓகே, பாய்.